கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு நேரங்கள் காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம், கடைசி 10 நிமிடம். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக P Mathur V Murugesan brothers இலை வியாபாரி வாழைக்கை வியாபாரி சார்பாக 500 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஜி செந்தில் மெக்கானிக் மாவை சார்பாக 500 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். SRN Sekar P Mathur ஊராட்சி மன்ற தலைவர் சார்பாக 500 வழங்க காத்திருக்கிறார்கள். வெள்ளலூர் நாடு கோட்டத்தாம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் மறைமாலை சார்பாக 500 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். AR பிச்சை மாத்தூர் சார்பாக 500 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அழைப்புதலை ஏற்று வருகை புரிந்துள்ள அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கரம்பக்குடி ஒன்றிய செயலாளர் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் தங்க குபேந்திரன் அவர்களை வருக வருக என விழாக்குழு சார்பாக அன்போடு வரவேற்று அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். மேலும் அழைப்புதலை ஏற்று வருகை புரிந்துள்ள மாங்கோட்டை கவுன்சிலர் குமார் அவர்களுக்கு கிராமத்தார்கள், இளைஞர்கள் மற்றும் விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். கைத்தட்டுங்கப்பா நல்லா. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர் மாங்கோட்டை திருநாவுக்கரசு அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு இருவழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்த பார்ப்பா.
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறந்த மாடுபிடி வீரர்களா.
அழைப்புதல் ஏற்று வருகை புரிந்துள்ள IJK மாவட்ட தலைவர் வீரமணி அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போட்டு புகழாரம் சூட்டப்படுகிறார்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறந்த மாடுபிடி வீரர்களா?
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பலவிழி நோட்டமா? இந்த நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள Sri Aryabhavan and CTS group உரிமையாளர் கூடுவாஞ்சேரி கவுன்சிலர் தங்கராஜ் உடையார் MC அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பலவிழி நோட்டமா? கும்பால் மிரட்டுகின்ற காளையா, வம்பு கிழிக்கின்ற வீரர்களா? சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
எங்களுடைய அழைப்புகளை ஏற்று வருகை இருந்துள்ள நூற்றாண்டு கண்ட மாங்கோட்டைக்கு வைரத்தேர் சிற்பி செய்த அன்பு அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறந்த மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒற்றை காளையா, 9 வீரர்களா? எங்க மாத்துருவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வீரர்களே, நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு கடைசி 5 நிமிடம், கடைசி 5 நிமிடங்கள்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். ஏழாடி பள்ளத்தில் உறங்கி கிடக்கும் முரலும் உன் ஆட்டத்தை கண்டு உயர்ந்து நிற்க, உற்சாகப்படுத்தும் ரசிகனும் உன் வீரத்தை கண்டு வியந்து நிற்க, தரையில் உன் பாதம் பட்டு வீரர்கள் நெருங்க நெருங்க நீயும் கோபப்பட்டு உன் உடம்பில் மணக்குதுவாறு சந்தன போட்டு கூர் நீட்டிய கொம்பில் சிலுக்குதுவாறு கூறப்பட்டு என ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
முருகன் எர்த்மூவர் JCB Vinod S Melapatti சார்பாக கௌரிப்பட்டி கௌரி தவமணி நினைவாக விஜய் தேவர் அவர்களது அசால்ட் காரிக்காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையை அடக்கியே வீரோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் புதுகை நேதாஜி குரூப் நண்பர்களா கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். ஏடி செல்லத்துரை டிஎன்இபி சார்பாக சிறப்பு பரிசாக 501 காத்துக் கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிடம்.
ஏய்
பஸ் சொல்லிட்டு இறங்கு பாஸ், யாரா இருந்தாலும் ஆளு சப்புட்டு இறங்க சொல்லிட்டு இறங்க.
அண்ணே, இப்ப இருக்கிறது யாரு? இப்ப இருக்கிறது யாரு? காயப்பட்டவர் வெளியே வந்துரு. காயப்பட்ட கட்டுப்பட்டவர் வெளியே வந்துரு.
பாஸ் நீங்களே வாங்க ஆடிருங்க.
காய போட்டு கட்டுப்பட்டவர் வெளியே வந்துரு. தம்பி, உங்களுக்கு இதே முதல்ல விளையாடுறது இல்லையா? நீங்க சொல்றது இல்லையா? சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
மேலும் அழைப்புகளை ஏற்று வருகை புதுமை வரலாறு நியூஸ் பத்திரிகையாளர் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சிட்டிகள் கைதட்டுங்கள் வீரர்களே, உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் வீரர்களின் ஊக்கம் அருந்த
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள் சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன. முருகன் ஏற்றுமோகர் JCB Vinod S Melapatti சார்பாக கௌரிப்பட்டி கௌரி தளபதி நினைவாக விஜய் தேவர் அசால்ட் காரிகளை துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையை அடக்கிய வீரம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
பொன்னா விடுதி புதுகை நேதாஜி குரூப் நண்பர்களா? தம்பி முன்னால உட்காரக்கூடாது தம்பி. சீட்டியடிகள் கைதடிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
பாஸ், கால் வேணா முட்டலாம், காலை போட்டு இழுக்காதீங்க மாட்ட, கால் முட்டிக்கங்க. எல்லாம் ஜோரா ஒரு வாட்டி சீட்டியடிகள் கையடிகள் வீரர்களே உற்சாகப்படுத்துங்கள்.
எங்க மாத்திர காலையா கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
காலை எறியலா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
எங்க மாத்திர காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
எல்லோர் கையிலும் செல்லு, எங்கு நிறைந்திருக்கு செல்லு, படிக்கிற பிள்ளைக்கு தேவையா செல்லு, இதுவா நாகரிகம் செல்லு. எல்லாம் ஜோரா சீட்டியடிகள் கையடிகள்.
தம்பி இந்த சப்ஸ்டியூட் கீழே உட்காருங்க.
தம்பி உட்காரியா?
கீழே உட்காருங்க, கீழே உட்காருங்க. உங்களை சீட்டியடிகள் கைதடிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
அதுவே உங்கள் கண்ணிற்கும் இருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா?
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி நண்பர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, யார் என்று பொருத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள் வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களே உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை அதுவே உங்கள் கண்ணிற்கும் இருந்து
வீரர்களின் ஊக்கம் அறிந்த முருகன் ஏற்றுமோவர் சிபி வினோத் எஸ் மேலப்பட்டி சார்பாக சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி கௌரி தவமணி நினைவாக விஜய் தேவர் அவர்களது அசால்ட் காரி காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய புதுகை நேதாஜி குரூப்ஸ் நண்பர்களுக்கு.